அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாவது ஆண்டு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. நாலு ஆட்கள் ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை நாலு நாட்களில் முடிப்பர். அதே வேலையை எட்டு ஆட்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பர்? எத்தனை நாட்களில் முடிப்பர்? ரைட்டா? நம்மளுக்கு இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன தோணும்? நாலு பேர் நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் நாலு நாளில் முடிச்சா, எட்டு பேர் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் எட்டு நாளில் முடிப்பான்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பார்த்தா அப்படி தெரியும், ஆனால் விடை அது கிடையாது. இங்கே மூணு விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப இது என்ன மாறலாயிருதுன்னா கலப்பு மாறலாயிருது. என்ன மாறலாயிருது? கலப்பு மாறலாயிருது. நம்ம எடுத்துக்கோமா? இப்போ கேள்வி எதில் இருக்குன்னு பாருங்க, நாட்களில் தான் இருக்குது. அப்போ நாட்கள் கடைசியாக போயிடணும். அப்போ ஆட்கள், நேரம், நாட்கள். பார்ப்போமா? நாலு பேர் வேலை செஞ்சால் நாலு ம நாலு பேர் நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாட்களில் முடிப்பாங்களா? நாலு நாட்களில் முடிப்பாங்க. எட்டு பேர் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க தான் கேள்வி. இங்கே நாட்கள்ங்கிறதுனால நான் டின்னு வச்சுக்கிறேன். என்னென்னு வச்சுக்கிறேன்? டி. ஏன் எக்ஸ்ன்னு வைக்கிறேன்னா மல்டிப்ளிகேஷனோட சிம்பிளும் எக்ஸும் ஒரே மாதிரியே இருக்கும், நம்மளுக்கு குழப்பம். அதுக்காக இந்த டியை தான் கால்குலேட் பண்ண போகிறோம். இங்கே ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க, ரைட்டா? அப்போ இவங்க ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிக்கணும். யா எப்படி கண்டுபிடிக்கலாம் யாருன்னா, இந்த ரெண்டு பேரையுமே யாரோட பொருத்தி பார்க்கணும்? நாட்களோட பொருத்தி பார்க்கணும். பார்ப்போமா? நாலு பேர் வேலை செஞ்சால் நாலு பேர் வேலை செஞ்சால் நாலு நாளில் முடிக்கிறாங்க. எட்டு பேர் வேலை செஞ்சால் அப்போ நாட்களோட இங்கே ஆட்கள் அதிகமான அதிகமானா வேலை செய்கிற நாள் என்ன ஆயிரும்? குறைவாயிரும். இங்கே ஆட்கள் அதிகமாகுது, நாட்கள் குறையுது. அப்போ இது என்ன மாறல்? எதிர்மாறல். கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்து ரெண்டாவது, நாலு மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணால் நாலு நாள் ஆகுது அந்த வேலையை முடிக்க. நான் நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணாமல் எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன். அப்போ நான் என்ன செய்கிறேன்? என்னோட வேலை நேரத்தை நான் அதிகப்படுத்துகிறேன். அப்போ ஒர்க் பண்ணுற டேஸ் என்ன ஆகும்? குறையும். ஏன்னா நேரம் அதிகமாகுது, நாட்கள் குறையுது. ஒன்றுக்கொன்று எதிர எதிரெதிராக இருந்ததா இது என்ன மாறல்? எதிர்மாறல். சரி, எதிர்மாறல்னா என்ன செய்யணும்? இப்போ முந்தைய வீடியோக்களை நம்ம நேர் நேர்மாறலுக்கு போட்டிருந்தோம். நேர்மாறல்னா தலைகீழ் பின்னம்னு போட்டிருந்தோம். எதிர்மாறல்னா நேர் பின்னம், அவ்வளோதான். ஏன்னா மாறல்னா மாற்றி யோசிக்கணும். மாறல்னா என்ன செய்யணும்? மாற்றி யோசிக்கணும். நேர்மாறல்னா தலைகீழ் பின்னம்னா, எதிர்மாறல்னா நேர் பின்னம். அப்படியே பாருங்க, நாலு பை எட்டு. நம்ம யாரை கால்குலேட் பண்ண போகிறோம்? டேஸை. இப்போ டின்னு போட்டுக்கோங்க. பெருக்கல் திரும்ப என்ன போடணும்? நாலு பை எட்டு பெருக்கல் இங்கே யார் இருக்கா? நாலு. ஒரு நாலு நாலு, ரெண்டு நான்கு எட்டு. ஒரு நாலு நாலு, ரெண்டு நான்கு எட்டு. ரைட்டா? திரும்ப டேஸை கால்குலேட் பண்ணுமா? டேஸ் ஈக்குவல் டு இந்த நாளை என்ன செய்யறேன்னா ரெண்டு ரெண்டுன்னு பிரிக்கிறேன். ரெண்டு ரெண்டு நாலுன்னு பிரிச்சுக்கிறேன். கீழே யார் இருக்கா? ரெண்டு ரெண்டு. இந்த ரெண்டு ரெண்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். எல்லா நம்பரும் வகுத்தல்ல கேன்சல் ஆகுதுன்னா அப்போ அங்கே யாருமே இல்லைன்னா யார் இருக்கிறதா அர்த்தம்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ அந்த இதுக்கான விடை என்ன? ஒரு நாள். இதற்கான விடை என்ன? ஒரு நாள். இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் யாரை குறிக்கும்? ஆப்ஷன் டியை குறிக்கும். இது குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி.